ஐயோ, லேட் ஆச்சே.
ஏய், ஆட்டோ ஓட்டுற உன்னெல்லாம் யார் ஆஃபீஸ்க்குள்ள விட்டது?
அ- ஐயோ சார், நான் ஆட்டோ ஓட்ட பொண்ணுதான் சார். இன்டர்வியூக்கு லேட் ஆச்சா, அதான் ஷர்ட் ரிமூவ் பண்ணாம வந்துட்டேன். நான் பாத்துக்கிறேன்.
எது, இன்டர்வியூக்கு வந்தியா? கூட்டி போயிருக்கிறதுக்கெல்லாம் இங்க ஆல்ரெடி ஆள் இருக்காங்க, கிளம்பு.
Sir, I am a degree holder. Please treat me with respect.
What, நீ டிகிரி ஓடுறா? ஆட்டோ ஓட்டுற உனக்கெல்லாம் எவன் டிகிரி தந்தது? வர வர இந்த ஃபேக் சர்டிஃபிகேட் அடிக்கிற கும்பல் அதிகமாயிடுச்சு.
சார், இது நான் கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டிட்டே படிச்சு வாங்கின டிகிரி. நீங்க எனக்கு மரியாதை தரனாலும் பரவாயில்ல, ஆனா நான் படிச்ச படிப்புக்காவது என்ன ரெஸ்பெக்டா நடத்துங்க.
படிச்சுட்டா மட்டும் போதுமா? ஸ்கில்ஸ் வேணும். உனக்கெல்லாம் என்ன ஸ்கில் இருக்கும்? உன்ன மாதிரி ஆளுங்களெல்லாம் வேலைக்கு எடுத்துட்டு கடைசியில என் தலையில தான் போட்டு உருட்டுவானுங்க.
வாய்ப்பு கொடுத்தாதான் சார் ஸ்கில்ஸை வளர்த்துக்க முடியும். எங்களை மாதிரி கஷ்டப்பட்டு படிச்சு மேல வரவங்கள இப்படி வாய்ப்பு கொடுக்காம மொத படியில கீழே தள்ளுறீங்களே.
ஆட்டோ ஓட்டுறவ தானே நீ? அந்த வேலையை ஒழுங்கா பாரு. இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படாத.
இருக்கிறவங்க தான் சார் பறக்கிறதுக்கு ஆசைப்படக்கூடாது. என்கிட்ட ஒண்ணும் இல்ல. நான் கஷ்டப்பட்டு ஆட்டோ ஓட்டி படிக்கிறதே இந்த மாதிரி ஒரு ஆபீஸ்ல ஒரு நாள் நல்லபடியா பிளேஸ் ஆகும் தான்.
ஏய், வேலையும் கிடையாது ஒன்றும் கிடையாது. முதல்ல இங்கேருந்து கிளம்பு.
அதை நீங்க சொல்லாதீங்க. உங்களுக்கு மேல அதிகாரி இருப்பாங்களே, அவங்க சொல்லட்டும்.
செக்யூரிட்டி, முதல்ல இவளை கூட்டிட்டு போங்க.
அபி, என்ன ப்ராப்ளம் இங்க? ஏங்க நீங்கள் எங்க இங்க? அபி, இவங்களை எனக்கு முன்னாடியே தெரியும். ஆட்டோ ஓட்டிகிட்டே படிச்சுட்டு இருக்காங்க. She is great you know. இவங்கள மாதிரி ஹார்ட் ஒர்க்கர்ஸ் தான் நம்ம கம்பெனிக்கு தேவை.
சார், அது
இன்டர்வியூ வரவங்களுக்கு இப்படி தான் ரெஸ்பெக்ட் கொடுப்பியா? படிச்சு வந்தா நீ காலைல ஒரு வேலை கொடுத்தனே, அது முடிச்ச முதல்ல நீ போய் வேலையை பாரு போ.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
ஆக்சுவலாக நான் தான் உங்களுக்கு சாரி சொல்லணும், அவன் இப்படி பிஹேவ் பண்ணதுக்கு.
இல்லைங்க, அவர் பண்ண தப்புக்கு நீங்க ஏன் சாரி கேக்குறீங்க?
இவங்களுக்குலாம் அவங்க அப்பா அம்மா இருக்கான்ற ஒரே காரணத்தினால படிப்பு வேலை எல்லாமே ஈஸியாக கிடச்சிருது. அதனால் படிப்போட இம்பார்ட்டன்ஸ் தெரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. சரி சரி, இன்டர்வியூ டைம் ஆச்சு, வாங்க போகலாம். All the best.